ஓம் சாந்தி. நாம் பாஸ்வித்தானராக ஆகக்கூடிய ஆத்மா. நாம் விஸ்வ கல்யாணக்காரி ஆத்மா. நாம் சதா நிறைந்த தன்மையின் அனுபவம் செய்கின்ற ஆத்மா. நம்முடைய இந்த புதிய மரம் மிக இனிமையானது. இந்த இனிய மரத்திற்கு தான் புழு பூச்சிகள் வருகின்றன. புழு பூச்சிகளை அழித்து விடுவதற்கான மருந்து மன்மனா பவ என்பதாகும்.
Twinkle,
பாஸ்வித்தானராக ஆகக்கூடிய நாம் ஒரு பாடத்தில் மட்டுமல்ல, அனைத்து பாடங்களிலும் முழு கவனம் செலுத்துகின்றோம். ஸ்தூல சேவையின் பாடம் கூட நன்றாக இருக்கின்றது. அநேகருக்கு சுகம் கிடைக்கின்றது. இதன் மூலமாக மதிப்பெண்கள் சேமிப்பாகின்றது. அதனுடன் கூட கூடவே ஞானமும் நல்ல நடத்தையோடும் நாம் இருக்கின்றோம். தெய்வீக குணங்கள் மீது முழு கவனம் வைக்கின்றோம். ஞானம் யோகத்தை முழுமையாக செய்கின்றோம். ஆகையால் நாம் பாஸ்வித்தானராக ஆகின்றோம். வழிகாட்டியாகிய தந்தை நமக்கு சொர்க்கத்திற்கு செல்வதற்கான வாசலை காட்டுகின்றார். சொர்க்கத்தின் கதவை தந்தை திறக்கின்றார். ஆகையால் நமக்கு சதா குஷி இருக்கின்றது. சொர்க்கத்திற்கு செல்வதற்கான வழி இப்போது தெரிந்துவிட்டது.
இப்போது ஒரு தர்மத்தின் ஸ்தாபனை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. நாம் இப்போது சொர்க்கத்தின் வாசலுக்கு செல்வதற்காக தகுதியுள்ளவராக ஆகியிருக்கின்றோம். எவ்வளவு எழுதுகிறோமோ படிக்கிறோமோ அந்த அளவு சக்கரவர்த்தி ஆகின்றோம். தந்தை நமக்கு சத்கதிக்கான சிரேஷ்ட வழிமுறையை சொல்கின்றார். தந்தையின் வழிமுறையும் தனிப்பட்டதாக இருக்கின்றது. நாம் இப்போது பகவானின் ஸ்ரீமத் படி நடக்கின்றோம். நாம் பகவானின் வழிப்படி நடந்து பகவான் பகவதியாக ஆகின்றோம். தந்தை நம்மை சொர்க்கத்திற்கு கொண்டு செல்வதற்காக அதற்கேற்ற குணவானாக ஆக்குகின்றார். நாம் எப்படி சதோப்பிரதானமாக ஆவது என்பதுதான் முக்கியமான அக்கறையாக நமக்கு இருக்கின்றது. தந்தை சொல்லியிருக்கின்றார், என்னை மட்டுமே நினைவு செய்யுங்கள் என்று. நடமாடும் போதும் சுற்றி வரும் போதும் காரியங்கள் செய்து கொண்டிருக்கும் போதும் நாம் தந்தையை நினைவு செய்கின்றோம். நாம் ஆத்மா, இது சரீரம். இந்த சரீரம் 5 தத்துவங்களால் ஆனது. ஆத்மாவோ அவிநாசியான ஒரு ஒளிப்புள்ளியாகும். ஆத்மா சூட்சமமானது. அதை இந்த கண்களால் காண முடியாது. ஆத்மாவும் புள்ளி, பரமாத்மாவும் புள்ளிதான். அங்கிருந்து அனைவரும் தூய்மையானவர்களாகத்தான் வருகின்றோம்.
பிறகு தூய்மையற்றவர்களாக ஆகின்றோம். தந்தை வந்து நம்மை இப்போது பாவனமாக ஆக்குகின்றார். நாம் தான் 84 பிறவிகள் எடுக்கின்றோம். இது பலவிதமான தர்மங்களின் மரமாகும். இந்த நாடகம் ஏற்கனவே உருவாக்கப்பட்ட விளையாட்டாகும். தந்தை பதித்த பாவனர். நாம் நம்மை ஆத்மா என்று உணர்ந்து தந்தையை நினைவு செய்கின்றோம். தந்தை அனைவருக்கும் நாயகனாக இருக்கின்றார். நாம் அனைவரும் நாயகிகள். இப்போது அந்த நாயகன் வந்துவிட்டார். மிக இனிமையான நாயகன். நாம் இப்போது மிக மிக இனிமையிலும் இனிமையானவராக ஆகின்றோம். ஆசிரியர் நமக்கு உயர்ந்த அதிர்ஷ்டத்தை உருவாக்குவதற்காக படிப்பு சொல்லித் தருகின்றார். பாஸ் வித் ஆனர் ஆவதற்காக நாம் அனைத்து பாடங்களிலும் முழு கவனம் செலுத்துகின்றோம். நாம் பார்வையற்றவர்களுக்காக ஊன்றுகோலாக ஆகின்றோம். தந்தையை நினைவு செய்கின்றோம், தூய்மை ஆகின்றோம். ஆகையால் நாம் தூய்மையான உலகத்திற்கு எஜமானர் ஆகிவிடுகின்றோம். மனம், சொல், செயலால் அனைவருக்கும் நாம் சுகம் கொடுக்கின்றோம். நமக்கு சிவத்தந்தையின் பொக்கிஷத்திலிருந்து கிடைப்பதால் சிவத்தந்தையின் நினைவு நமக்கு இருக்கின்றது.
இரக்க குணமுள்ள விஸ்வ கல்யாணக்காரியாகிய நம் வாயிலிருந்து சதா ஒவ்வொரு ஆத்மாவிற்காக சுபமான வார்த்தையே வெளிப்படுகின்றது. யாரேனும் பலவீனமாக இருந்தால் அவர்களிடம் தூண்டுதல்களையோ கல்வியோ கொடுக்கின்றோம். பின்னர் சக்திசாலி ஆக்கிய பிறகு படிப்பினையை கொடுக்கின்றோம். முதலில் நிலத்தில் தைரியம் மற்றும் மகிழ்ச்சியினுடைய உரத்தை போடுகின்றோம். பிறகு விதை போடுகின்றோம். அப்பொழுது எளிதாக விதை பலன் தருகின்றது. இதன் மூலமாக உலக நன்மைக்கான சேவை தீவிரமாகி விடுகின்றது. நம்முடைய உயர்ந்த அதிர்ஷ்டத்தை அமைத்துக் கொள்வதற்கு நமக்குள் ஒருவருக்கொருவர் மிக மிக இனிமையானவராகி இருக்கின்றோம். அனைத்து பாடங்களிலும் நாம் முழு கவனம் செலுத்துகின்றோம். சத்கதிக்காக தந்தையிடமிருந்து கிடைக்கின்ற உயர்ந்த வழிமுறைப்படி மட்டுமே நாம் நடந்து கொள்கின்றோம். மற்றவர்களுக்கும் சிரேஷ்ட வழியை கூறுகின்றோம். சொர்க்கத்திற்கு செல்வதற்கான வழியை நாம் காண்பிக்கின்றோம். ஒவ்வொரு ஆத்மாவிற்கும் தைரியம், மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய இரக்க உள்ளம் கொண்ட விஸ்வ கல்யாணக்காரி ஆத்மா நாம். தந்தையின் ஆசீர்வாதத்தை எடுத்துக்கொண்டே சதா நிறைந்த தன்மையின் அனுபவம் செய்யும் ஆத்மா நாம். நம்மை தேடி கண்டெடுத்த இனிமேலும் இனிமையான தாயும் தந்தையும் ஆகிய பாப்தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.